வரவங்களாம் அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கே அந்த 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 வடக்கத்து மீடியாலாம் வந்து சச்சின் தெண்டுல்கர் அவரை அவரும் வந்திருக்காரு, வந்து கலந்துக்கிட்டார். ஆனால் முதல் இடத்துல முக்கியத்துவம் கொடுத்து இவரை தானே உட்கார வச்சுருக்காங்க. இன்றைக்கி அவர் அங்கே போய் உட்காந்துருக்காரு. எங்கே அயோத்தி ராமர் கோயில் அந்த அந்த கும்பாபிஷேக விழாவில் போய் கலந்துக்கிட்டார். திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பழனிவேல் பேசுகிறேன். ரொம்ப இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு, இந்தியா முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டிருக்க பெயர் superstar rajinikanth. அவருடைய பெயர் தான் பெருசாக பேசப்பட்டிருக்கு. அயோத்தியா ராமர் பேசப்படுறதை விட இன்றைக்கி superstar rajinikanth தான் பெருசாக பேசப்படுறாரு. பரபரப்பாக அவரை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. நிறைய கடுமையான விமர்சனங்கள்லாம் வைக்கிறாங்க. விமர்சனம் வைக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு ஒன்றுமே புரியல. அவர் வந்து நரேந்திர நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து வீடு தேடி வந்து அவ அவங்க சார்பில் இன்விடேஷன்லாம் கொடுத்து அழைப்பதை கொடுத்து நீங்கள் கண்டிப்பாக அதில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த அழைப்பதுக்கு மரியாதை கொடுத்து அவர் அயோத்திக்கு வந்திருக்கார். அவர் மட்டும் இல்லாமல் அவர் ஃபேமிலி எல்லாம் வந்திருக்காங்க. அதோடு சேர்த்து தனுஷ் அவருடைய பையன் எல்லாமே இப்போ குடும்பத்தோடு வந்திருக்காங்க, வந்து கலந்துக்கிறாங்க. உண்மையிலேயே அது ஒரு மரியாதை தானே. ரஜினி சாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆன்மீகவாதின்னு உங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லா தெய்வத்தையும் கும்பிடுவார், எல்லா இதுவும் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் அவர் போய் இப்போ ராமர் கோயிலுக்கு போய்க்கிறது, அயோத்தி ராமர் கோயிலை போய் வணங்க போய்க்கிறது, அந்த விழாவுக்கு போயிருக்கிறது, அந்த கோயில் தி திறப்பு விழாவுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்காருன்னா அவருக்கு உண்மையிலேயே ஒரு ஆன்மீகவாதி. அதை விரும்பி தான் போயிருக்காரு, அதை மதித்து தான் போயிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க அழைப்பதை கொடுத்து நீங்கள் வரணும் அப்படின்னு ஒரு கௌரவத்தை கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அவர் போய் தான் ஆகணும். அதுக்காக அவர் போயிருக்காரு. அவர் அங்கே போயிருக்கிறதால அவரை பற்றி கடுமையான விமர்சனங்கள்லாம் பண்ணுறாங்க. அரசியல் ரீதியாக பார்க்குறாங்க அந்த விஷயத்த. இதில் அரசியல் ரீதியாக பார்க்குறதுக்கு என்ன இருக்குன்னு ஒன்றும் புரியல. அது ஒரு கோயிலுக்கு கூப்பிட்றாங்க, அவர் ஆன்மீகவாதி, எந்த கோயில் கூப்பிட்டாலும் அவர் போவார். அவர் ஒரு மத நல்லிணக்கவாதி தான். அவர் குறிப்பிட்டு வெறும் இந்துத்துவ மக்களை மட்டும் மதிக்கிறவர், இந்து மக இந்து மதத்தை தான் மட்டும்தான் மதிக்கிறவர் அப்படிலாம் இல்லை. அவர் அன்றைக்கி ஏஆர் ரஹ்மான் வந்து அவருடைய கோயிலுக்கு கூப்பிட்டாரு, தர்கா கூப்பிட்டாரு, அங்கே போனார். போய் அவங்க தலையில் தலைப்பெல்லாம் கட்டி துண்டுலாம் கட்டி அந்த அந்த கோயிலாண்ட நின்று வணங்கி அவங்க கிட்டலாம் அன்பாக பேசிட்டு தானே வந்தார். அப்போ அவர் வந்து முஸ்லீமா இஸ்லாமியரா அவர் எப்படி எடுத்துக்கிறது? அது அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிறிஸ்துவ இதுலேருந்து சர்ச்சிலேருந்து கூப்பிட்டா கூட அவர் வருவார். அவர் எல்லாருக்கும் வரக்கூடியவர். அவர் மத நல்லிணக்கவாதி தான். அவர் ஒரு ஆன்மீகவாதி. அவர் எல்லா தெய்வத்தையும் ஏற்றுக்கிறவர், எல்லா மதத்தையும் ஒத்துக்கிறவர் தான். அதே மாதிரி இது இப்போது அரசியல்லையும் சரி, இப்போ கலைஞருக்கு விழா நடத்துது, கலைஞர் விழா நூறு. அந்த விழாவுக்கு வந்து சிஎம் சார்பில் வந்து அவருக்கு அழைப்பத்தை கொடுத்தாங்க, நீங்கள் வரணும், கலந்துக்கணும். ஏன்னா கலைஞரோட நண்பர் நீங்கள், நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், நீங்கள் வந்து விழாவில் கலந்துக்கணும், அவரை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த விழாவோட கலைஞர் நூறுங்கிற விழாவுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும், ஒரு மகுடமாக இருக்கும், நீங்கள் வரணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவரை மட்டும் இல்லை, கமல் சார் சேர்த்து தான் கூப்பிட்டாங்க. அந்த விழாவில் வந்து அவங்க கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டு அழகாக பேசினார். கலைஞரோட அவருக்கு என்ன நட்பு இருந்தது, எப்படி பழக்கம் இருந்தது, எப்படிலாம் அவர் மதித்தார், எப்படிலாம் வரவேற்றார். அதாவது இவர் ஒரு ஆன்மீகவாதின்னு கலைஞருக்கே தெரியும். அவர் வேற, அவர் வந்து ஒரு ஒரு பெரியார வழி வந்தவர் கலைஞர்ன்றது இவருக்கும் தெரியும். இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு சந்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அவங்க கூப்பிடுற விழாவில் போய் அவர் கலந்துக்கிறாரு. இப்போ போய் கலைஞர் விழாவில் அவர் கலந்துக்கிட்டதால அவர் திமுகவா இல்லை? உடனே அவர் திமுக சப்போர்ட்டு திமுக சப்போர்ட் பண்ணுறாரு, கலைஞருக்கு ஸ்டாலினுக்கு சப்போர்ட்டாக இருக்காருன்னு நான் சொல்கிறது. ஒரு முறை வந்து புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களை வந்து பேசும்போது இந்த அம்மா ரொம்ப முரட்டுத்தனமாலாம் நடந்துக்கிறாங்க, இது வந்து ஆபத்து, கடவுளால் கூட இவங்க இதை இவங்களே திரும்பி ஆட்சிக்கு வந்தாங்க காப்பாற்ற முடியாதுன்னா சொன்னவர் தான். அதனால் வந்து அவங்க தி அண்ணா திமுக எதிரின்னு அர்த்தமா? அதே மாதிரி அதே ஜெயலலிதா வந்து அவரே பாராட்டுருக்க, தைரியலட்சுமி, துணிச்சல் மிக்கவங்க, வீரம் மிக்கவங்க, இப்படி ஒருத்தர் தேவை, வீராங்கனை அப்படியெல்லாம் பாராட்டியிருக்காரு. இப்போ அதனால அவங்க வந்து ஜெயலலிதா கட்சின்னு சொல்கிறதா? எந்த அடிப்படையில் வந்து நம்ம கணக்கு போடுறது? அவரை எந்த கணக்கில் நீங்கள் போடுவீங்க அவரை வச்சு? இப்போ நீங்கள் அயோத்தியா ராமர் கோயிலுக்கு போகிறத வச்சு நீங்கள் போட்டுக்கிற கணக்கே இது மாதிரி கணக்கு தான். இதெல்லாம் நம்ம எந்த வகை கணக்கில் நம்ம சேர்த்துக்கிறது? யார் கூப்பிட்டாலும் யார் மதித்தாலும் அவர் போய் நிற்பார், வருவார். அவரே ஆன்மீகவாதி. அவர் ஒரு படம் நடித்து முடிச்சா உடனே இமயமலைக்கு போயிடுவார், பாபா கிட்ட போயிடுவார். இது எப்பயுமே நடக்கிறது தானே, இது ஒன்றும் புதுசாக இல்லையா? இதுக்கு வந்து கடுமையான விமர்சனங்கள்லாம் இன்றைக்கி யூடியூப்லேருந்து டிவிலேருந்து எல்லாத்துலேயும் வந்துட்டு இருக்கு. அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஒரு வேற ஒரு இதில் யூடியூப்பில் ஒன்று ஒருத்தர் பேசியிருக்காரு. என்ன பேசுகிறாருன்னா, அவர் வந்து ஒரு வேளை ஸ்ரீராமர் அயோத்தியா ராமர் கோயிலுக்கு போய் கலந்துக்கிட்டு அவர்கிட்ட ஒரு பிரார்த்தனை வச்சாக்கா தனுஷும் ஐஸ்வர்யா இவங்களும் அவங்க மனைவியும் ஒன்றா சேர்ந்துருவாங்க, இவர் பொண்ணும் மா தனுஷ் வாழ்க்கையும் எல்லாம் ஒன்றாயிடும், திரும்பி நல்லபடியாக ஒத்துமை ஆகிடுவாங்க, அதுக்காக தான் போயிருப்பார் அப்படின்லாம் ஒரு கிண்டலாக பேசுகிறாங்க. அதெல்லாம் தப்பான ஒரு விமர்சனம் இல்லை. இன்றைக்கி அவர் அங்கே போய் உட்காந்துருக்காரு. எங்கள் அயோத்தி ராமர் கோயில் அந்த அந்த கும்பாபிஷேக விழாவில் போய் கலந்துக்கிட்டாரு. முதல் இடம் அவருக்கு கொடுக்குறாங்க. பல கலைஞர்கள் ஹிந்திலேருந்து வந்திருக்காங்க, தெலுங்குலேருந்து வந்திருக்காங்க, மலையாளத்துலேருந்து எல்லா மொழியிலும் வந்திருக்காங்க. தெலுங்குல சிரஞ்சீவி அவர் ஃபேமிலியெல்லாம் வந்து உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி அமிதாப் பச்சன் அவருடைய மருமக மகன் எல்லாருமே வந்து கலந்துட்டு இருக்காங்க. கிரிக்கெட் கார்டுன்னு அவங்க சச்சின் தெண்டுல்கர் அவரை, அவரும் வந்திருக்காரு, வந்து கலந்துக்கிட்டார். ஆனால் முதல் இடத்துல முக்கியத்துவம் கொடுத்து இவரை தானே உட்கார வச்சுருக்காங்க, இவருக்கு தானே பெரிய மரியாதை கொடுத்துருக்காங்க. இப்போ நரேந்திர மோடி எல்லாருக்கிட்டையும் வணக்கம் வச்சுட்டே போகிறாரு. ஆனால் இவர்கிட்ட வரும்போது அப்படி வணங்கி சொல்கிறாரு, நல்லா இருக்கீங்களா, எல்லாம் நான் ஓகேவா அப்படின்ட்டு போகிறாரு. எல்லாருக்கிட்டையும் அப்படி அவர் பேசலையே. யாருக்கு என்ன அங்கீகாரம் என்ன மரியாதை அப்படிங்கிறது தானே. அப் முதல் இடத்துல அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ பேர் வந்திருக்காங்க, ஆனால் அவர் தான் முதல்ல உட்காந்துருக்காங்க. வரவங்களாம் அவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அங்கே அந்த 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 வடக்கத்து மீடியாலாம் வந்து இவரை தானே பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டி எடுக்கிற இவங்க எல்லாமே எல்லாமே எல்லா டிவி கிவி சேனல் எல்லாம் யூடியூப்னு எல்லாருமே வந்து பேட்டி எடுக்கும்போது என்ன சொல்லிட்டு பேட்டி எடுக்கிறாங்க? ஒன்லி ஒன் சூப்பர் ஸ்டார் இவர் தான் இந்தியாவிலேயே, அவர் தான் வந்திருக்காரு, அவர் தான் பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. அப்படி ஒரு மதிப்பு மரியாதை அங்கீகாரம் இன்னைக்கு இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அவர் பெற்றவர். அவரை போய் கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, சினிமா ரீதியாக நீங்கள் விமர்சனம் பண்ணுற மாதிரியே சீப்பாக பேசுகிறீங்க. இப்போ அதே மாதிரி அவர் விஜய் ரசிகர் மன்றமும் அந்த ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க அவரை பற்றி தப்பாக கிண்டலாக கேலியாக பேச, அவர் சங்கி கிங்கின்லாம் போட்டு கிண்டலாக பேசுகிறாங்க. அதெல்லாம் அவர் அவர் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர். எதுக்காக தேவையில்லாமல் இப்படிலாம் விமர்சனம் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு கோயிலுக்கு போயிட்டு அதை வணங்குறது தப்பா? அவங்க கூப்பிட்டு ஒரு தூரம் மதித்து அழைப்பதை கொடுத்து நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. அந்த மரியாதை கொடுத்து போகிறாரு. பாரத பிரதமரே கூப்பிட்றாரு, நீங்கள் வாங்க வந்து கலந்துக்கணும், அது எங்களுக்கு கௌரவம் அப்படின்னு நினைக்கிறாங்க. போய் கலந்துக்கிறாரு. அமி அமிதாப் பச்சனும் தான் வந்திருக்காரு. இப்போ அதை வச்சு அவர் யாருன்னா ஏதாவது விமர்சனம் பண்ணுறாங்களா? ஆனால் இவர் மேலே தான் விமர்சனம் வருது. இவர் ஒரு விழாவுக்கு போனாலும் த விமர்சனம் வைக்கிறாங்க, அது செய்தியாகுது. போகலைனாலும் விமர்சனம் வைக்கிறாங்க, அது ஒரு செய்தியாகுது. எந்த நாட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும் இவர் ஏன் வாய்த்து வந்து பேச மாட்டுறாரு, இவர் ஏன் எந்த கருத்தும் சொல்ல மாட்டுறாரு, ஏன் அவர் எதுவும் பேச மாட்டுறாருன்றாங்க. சரி, அதுக்கு ஏதாவது ஒரு ஒரு கருத்து சொன்னாலும் எதுக்காக இவர் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காரு, என்ன கருத்து பேசுகிறாரு, தப்பாக பேசுகிறாரு, எதிராக பேசுகிறாரு அப்படிங்கிறது. அவரை வந்து விமர்சனம் பண்ணுறதுக்குன்னே ஒரு கூட்டம் கும்பல் இப்போ இருந்துக்கிட்டே இருக்கு. விமர்சிக்கிறதுக்கு என்ன இருக்குது அவருக்கு? நீங்கள் உலக நாடு முழுக்க தெரிஞ்ச ஒரு முகம் அவர். இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க தெரிஞ்ச அடையாளம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டோட அடையாளமாக இன்னைக்கு அவர் இருக்கார். இப்போ எதுக்காக நீங்கள் குறை சொல்கிறீங்க, ஏன் கேலி பேசுறீங்க, கிண்டல் பேசுறீங்கன்னு புரியவே இல்லை. ஒரு கோயிலோட கும்பாபிஷேகத்துக்கு போய் கலந்துக்கிறாரு, அது அவ்வளோ கேலியும் கிண்டலும் பேசுறதுக்கு என்ன இருக்குது? இவ்வளோ சீப்பாக பேச அரசியல் அரசியல் விமர்சனம் மாதிரி அவர் அரசியலுக்கு போனாலும் பேசப்படுறாரு, அது ஆன்மீக சம்பந்தப்பட்ட கோயில் விழாக்கு வந்தாலும் பேசப்படுறாரு, விமர்சிக்கப்படுறாரு. எ எங்கே போனாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் விமர்சிக்கப்படுறாரு.
அவ்வளோ, அதாவது அவருக்கு கிடைச்சிருக்க அங்கீகாரம், மதிப்பு, மரியாதையும் தான் அவரை எல்லா ரீதியிலையும் பேசுகிறாங்க. எல்லா ரீதியிலையும் விமர்சனம் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது, இல்லை ஒரு குரூப்பு பாராட்டுது, ஒரு குரூப்பு விமர்சனம் வைக்குது, இது மாதிரிலாம் பண்ண அவர் அதை பற்றிலாம் அவர் சட்டை பண்ணுறதில்லை, கண்டுக்கிறதும் கிடையாது. யார் எதை பேசினாலும் அது பண்ணுறதில்லை அவர். அதே மாதிரி எல்லா அரசியல் தலைவரோடு அவருக்கு நட்பு இருந்தது. எல்லாரோட மதிப்பு மரியாதையோடு பழகுவார். அவங்களும் இவரோட நல்ல நட்பு மரியாதையோட பழகுவாங்க. அது அரசியலுக்கு அப்பாற்பட்டு தான் எல்லாரோட அவர் இருந்தார். அவர் எல்லாரோட பழகிறதால இந்த கட்சி அந்த கட்சி நம்ம சொல்லிட முடியுமா? அவர் கலைஞரோட அவ்வளோ நெருக்கமாக இருந்தார். ஜெயலலிதாவோட முரண்பட்டார், ஆரம்பத்தில் முரண்பட்டார். அவங்களோட நடவடிக்கை செய்கையெல்லாம் முரட்டுத்தனமாக இருந்தது அப்படிங்கிறதுக்காக கோவப்பட்டார். அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அவர் சரியாக தானே அவங்கள அங்கீகரித்தார், ஒத்துக்கிட்டார், பேசினார். அவருடைய குரலுக்கு இங்கே த தமிழ்நாட்டில் ஒரு மரியாதை இருக்குது. அவரோட குரலுக்கு இந்தியாவிலே ஒரு மரியாதை இருக்குது. அதனால தான் நரேந்திர மோடியெல்லாம் அவர் அரசியல் ரீதியாகவே அவர் அழைக்கெல்லாம் முயற்சி பண்ணார். ஆனால் அவர் அதுக்கெல்லாம் ஒத்துக்கலையே, அப்பாற்பட்டு தானே போனார். அதை அவர் ஏற்றுக்கலையே. அவர் ஒரு முறை கலைஞர் விழாவிலேயே இவர் சூப்பர் ஸ்டார் சொன்னார். என்ன சொன்னார்னா, தேர்தல் நடந்திருந்தது. தேர்தல் நடக்கும்போது நான் போய் ஓட்டு போட்டுட்டு ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டேன்னே நான் சொல்லிட்டு வந்தேன். இது கலைஞரை பார்த்தார். அதை அதை பார்த்துட்டு மறுநாள் ஒரு விழாவுக்காக என்னை கூப்பிட்ற வர சொல்கிறாரு. நான் அதுக்காக நான் போய் கலந்துக்காமல் நான் ஒதுங்கினேன். ஏன்னா நம்ம இப்படி ஓட்டு போட்டோன்ற சொல்லிட்டோம், என்ன நினைப்பாரோ, ஏதாவது சம்மந்தமாக கேள்வி கேட்பாரோ, நான் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு நெருடல் இருந்தது. அதனால் வந்து நான் போகலை. ஆனால் அவர் விடலை. நைட் வரைக்கும் ஒரு படம் பார்க்குறதுக்கு, சாரி ஒரு படம் பார்க்குறதுக்காக தான் அவரோட சேர்ந்து நான் பார்க்குறேன் அப்படின்ட்டார் கலைஞர். எனக்காக அவங்க வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் நைட் ஆச்சு. அது வரைக்கும் அவர் வெயிட் பண்ணி நான் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அந்த படத்தை பார்த்தாரு. நான் போனதுக்கப்புறம் தான் அந்த படமே போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்றா சேர்ந்து பார்த்தோம். ஆனால் ஒரு வார்த்தை கூட இந்த மாதிரி நீங்கள் போட்டிங்களே வந்தீங்களே, என் கூட நல்லா பழகுறீங்க, கடைசியில் அவருக்கு போய் ஓட்டு போட்டி அப்படின்லாம் அவர் கேட்கவே இல்லையே. அது அரசியல் நாகரிகம், அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவர் அப்படின்னு சூப்பர் ஸ்டாரே சொல்கிறார். அப்படி ஒரு புரிதலான தெளிவான ஒரு மனிதர் superstar rajinikanth. அது அது மட்டும் இல்லை, இன்றைக்கி சினிமா உலகத்திலேயே அது அந்த கதையை கூட எடுத்துக்குமா அவரை பற்றி. என்னென்னா, அதுக்கு முன்னாடி சில படங்கள்லாம் அவருக்கு சரியாக போகலைன்னு ஒண்ணி அதை என்ன கேலி கிண்டலாலாம் பேசுனாங்க. அந்த இப்போ சூப்பர் ஸ்டார் போட்டிடுறாங்கல்ல நிறைய பேர், நான் தான் சூப்பர் ஸ்டார், நீ தான் சூப்பர் ஸ்டார்னு போட்டி போடுறாங்க. ரஜினியை விட அவங்க தாண்டிட்டாங்களாம், வசூலில் வந்துட்டாங்களாம், சம்பளம் ஜாஸ்தி வாங்கிட்டாங்க, அதனால் நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார்னு பேசிட்டு இருந்தாங்கல்ல. அந்த குரூப்பே இவர் படத்தை பற்றி கேலியும் கிண்டலாம் பேசிட்டு இருந்தாங்க. பார்த்தா திடீர்னு பார்த்தா ஜெயிலர்னு ஒரு படம், அது போகாது அதெல்லாம் விமர்சனம் வச்சாங்க. பார்த்தா பெரிய ஹிட்டு. இன்றைக்கி அறுநூறு எழுநூறு கோடிக்கு மேலே படம் பெரிய அளவுக்கு வசூல் பண்ணி பெரிய வெற்றி கொடுத்து அந்த அந்த ப்ரொடியூசருக்கு பெரிய லாபம், அந்த இயக்குனருக்கு பெரிய அங்கீகாரம், பெரிய ஹிட்டாச்சு அந்த படம். மக்கள் அப்படி ரசித்தாங்க. இப்போ இப்போ அவருக்கு என்ன வயசு?
அவர் நடிச்சுக்கிற கேரக்டர் கூட பெரிய யூத்தான கேரக்டரோ, பெரிய டூயிட் பாட்டோ, பெரிய என்டர்டைன்மெண்ட் எதுவுமே கிடையாது. அவர் இருந்தாருன்றது தான் அந்த படத்தோட வெற்றி. ஜெயிலர் அவ்வளோ பெரிய அங்கீகாரத்தை வெற்றி பெற்று எல்லாருமே மாற்றிடுச்சு. அந்த வெற்றி எல்லா நடிகரையுமே சினிமாவில் பயமுறுத்துச்சு திரையுலகத்தில். அது கமல் சார் உட்பட. ஏன் அவர் வந்து உண்மையிலே விக்ரம் வெற்றிக்கு அப்புறம் நம்ம தான் அது அப்படியே போகணும்னு அவர் நடிச்சிட்டு இருந்தார். பார்த்தா அடுத்து அவரை தாண்டி இவர் வந்துட்டார். இப்போ பார்த்தா இப்போ அடுத்தது நாங்கள் தான் சூப்பர் ஸ்டார் சொல்லிட்டு இருந்தவங்க அத்தனை பேருமே மிரண்டு போயிட்டாங்க. என்னடா இவர் திடீர்னு நம்மளெல்லாம் தாண்டி போகிறார் அவர், ஏன்னா வயசாகிடுச்சு, இனிமேல் அவர் அவ்வளோதான் அப்படின்லாம் நான் கணக்கு போட்டாங்க அவங்க. அன்றைக்கி ஜெயிலர் எங்கேயோ கொண்டு போய் அவரை நிறுத்திச்சு, பெரிய வெற்றி. அதோடு இல்லை, இன்றைக்கி அவரை தொடர்ந்து அவர் ரவுண்டு கட்டி எல்லா ப்ரொடியூசரும் அவருக்கு அட்வான்ஸை கொடுக்குறாங்க. எங்களுக்கு படம் பண்ணு, எங்களுக்கு படம் பண்ணு. சன் டிவிக்கு திரும்பி படம் பண்ணுறாரு. அதே லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ஷன் பண்ணுறாரு. இப்போது ஞானவேல் படத்தை இப்போ ஷூட்டிங் போயிட்டுருக்காரு. லைக்காக்காக ஒரு படம் நடந்துட்டுருக்கு. இப்போ அதே நெல்சனை வச்சு ஜெயிலர் டூ பண்ண போகிறாரு. அது சன் டிவிக்காக தான் பண்ண போகிறாரு. இப்போ அதுக்கப்புறம் சங்கரை வச்சு நூற்றி இருபத்தஞ்சா படம் நடிக்க போகிறாருன்ற செய்தியெல்லாம் வந்திருக்கு. இப்படி ஒவ்வொரு இதுவும் வந்து, அதுவும் இல்லாமல் மாரிசாமி இவர் மாரி செல்வராஜுக்கு ஒரு படம் கமிட் பண்ணுறாரு. அவர் ஒரு லைன் சொன்னார், நான் பிடிச்சிருச்சு, கண்டிப்பாக நான் உங்களுக்கு பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டார் அவர். அது இல்லாமல் வேல்ஸு ஐசரி கணேஷ் அவர்கள் வந்து அவர்கிட்ட பேசி எங்களுக்கு ஒரு படம் பண்ணி கொடுங்கன்றார். அவருக்கும் நான் பண்ணுறேன்றார். இப்போ அதிக படம் பண்ணுறவர் யாருன்னு கேட்டால் சூப்பர் ஸ்டார் rajinikanth தான். இப்போ இங்கே இருக்கிற அது அங்கீகாரமும் மதிப்பும் மரியாதையும் இன்றைக்கி பெரிய அளவுக்கு யாருக்கு ஓங்கி இருக்குது? நீங்கள் அவர் கூட போய் சூப்பர் ஸ்டார் போட்டியெல்லாம் போட்டுட்ருக்கீங்க. இன்றைக்கி அயோத்தி கோயில் விழாவுக்கு கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு உங்கள் விருப்பத்துக்கு ஆளுக்கு வாய்க்கு வந்தெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க. அதுவும் ரசிகர் மன்றம்லாம் வந்து அவரை பற்றி கேலியும் கிட்டலாம் பேசுகிற அளவுக்குலாம் நீங்களாம் தகுதியாக? அவரை விமர்சனம் பண்ணுற அளவுக்குலாம் நீங்களாம் தகுதியா? உங்கள் தலைவரே தகுதி இல்லைன்னும் போது நீங்கள் எப்படி தகுதியாவீங்க? அவரை வச்சு இவ்வளோ கடுமையாக விமர்சனம் பண்ணுறது, கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, அது உண்மையிலே அதெல்லாம் ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயம். அவர் இது போய் உட்கார்ந்தார்ல அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு, அங்கே அவர் கிடைச்ச மதிப்பு மரியாதை அங்கீகாரத்தை பார்க்குறீங்கல்ல. யாரை கூப்பிட்டாங்க? முதல்ல அழைப்பது யாருக்கு வந்தது? அவருக்கு தானே தேடி வருது. உங்களுக்கு யாராவது கூப்பிட்டாங்களா? உங்களை யாருன்னா வர வச்சாங்களா? ஆனால் அவர் தான் அவருக்கு தானே அழைப்பது வந்து. இப்போ அவரை மதித்து மரியாதையோடு கூட்டிகிட்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அவர் போனவரை நீங்கள் கடுமையாக மத ரீதியாக விமர்சனம் பண்ணுறீங்க, அரசியல் ரீதியாக விமர்சனம் பண்ணுறீங்க. அதெல்லாம் தப்பு இல்லை. இது எதுக்கு மதமும் அரசியலும் இல்லை சேர்க்குறீங்க? அவர் ஒரு ஆன்மீகவாதி பேசிக்கல. அவர் எல்லா கோயிலுக்கும் எல்லா மதத்துக்கும் போகிறவர். இப்போ தான் நான் சொன்னேன், எந்த மதம் கூப்பிட்டாலும் போவார். விழான்னா கோயில் விழா, கட கடவுளோட கோயில் திறப்பு விழா, எதுவாக இருந்தாலும் அவர் போவார். யார் கூப்பிட்டாலும் போவார். ம தன்னை மதித்து யார் கூப்பிட்டாலும் போவார். அப்படி தான் இந்த ராமர் கோயில் திறப்பு விழா, கும்பாபிஷேக விழாவுக்கு அவர் போயிருக்கார். அதை போட்டு எல்லா ஆளுக்கு ஆள் மத ரீதியாகவும் விமர்சனம் பண்ணுறாங்க, அரசியல் ரீதியாகவும் விமர்சனம் பண்ணுறாங்க. இப்படி ஆளுக்கு ஆள் போட்டு கிண்டலும் கேலியுமா பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆயிரம் பேர் நீங்கள் கேலி பண்ணாலும் கிண்டல் பண்ணாலும் அவர் விமர்சனத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். நீங்கள் பண்ணுற பேசக்கூடிய தகுதி உங்களுக்கு யாருக்குமே இல்லை. அவர் கேலி பண்ண கிண்டல் அளவுக்கு அந்த அளவுக்கு பெரிய அங்கீகாரம், மதிப்பு, மரியாதையும். அண்ணா அடிக்கடி எம்ஜிஆர் சொல்லுவார், நீங்கள் வந்து நீ உட்காந்தா மாநாடு, நடந்தால் ஊர்வலம்னுவார். அது மாதிரி சூப்பர் ஸ்டார் அவர்கள் தமிழ்நாட்டில் பெரிய இந்திய அளவில் இந்திய நடிகர்கள் அத்தனை பேருமே இன்றைக்கி பயப்படக்கூடிய, வணங்கக்கூடிய, மதிக்கக்கூடிய ஒரு கலைஞராக சூப்பர் ஸ்டார் அவர் இருக்கார். அதனால் வந்து இந்த கேலி கிண்டல் பேசுறதுலாம் விட்டுருங்க. அரசியல் ரீதியாக, மத ரீதியாக அவரை துன்புறுத்துறதை விட்டுருங்க. அவருக்கு அவரை மதி மதிப்போம். நம்ம காலகட்டத்தில் அவர் இப்படி ஒரு கலைஞர் இருந்தார், இப்படி ஒரு கலைஞர் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தார், நம்ம திரைப்படங்களை நடித்தார், நமக்கு அப்படிப்பட்ட ஒரு ஒரு ரசனையை கொடுத்தாரு, அப்படிப்பட்ட படங்கள் நம்மளை பார்க்க வச்சார். எல்லா என்டர்டைன்மெண்ட், அதாவது சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு, எல்லா பொழுதுபோக்கு அம்சங்களையும் படங்களையும் நம்ம கொடுத்தவர். யோசிங்க, அதெல்லாம் தப்பாக பேசாதீங்க, விமர்சனம் பண்ணாதீங்க. இன்றைக்கி அந்த ayodhya ஸ்ரீராமர் கோயிலுக்கு அவர் போனதுக்காக அவ்வளோ விமர்சனம் எல்லா டிவிலையும் யூடியூப்பு எல்லா சேனல்லையும் கிண்டலும் கேலியுமாக பேசிகிட்டு இருக்காங்க. அது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஏன்னா அது அவருக்கு கிடைக்கிறது தான். அது இன்னும் சொல்லுவாங்களே, அதாவது அப்படி ஒரு அங்கீகாரத்தில் பிரம்மாண்டமாக இருக்கார் அவர். அது எல்லாருக்குமே ஒரு அச்சத்தை தான் கொடுக்குது. அச்சத்தில் தான் எல்லாருமே அவர் கேலியும் கிண்டலும் பண்ணுறது, விமர்சனம் வைக்கிறதுலாம் அதான் காரணம். நிச்சயமாக அவர் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொன்னார், வரல அப்படின்னு கேலி கிண்டல் பண்ணாங்க. வரேன்னு சொன்னார், இன்றைக்கி சூழ்நிலை வர மாதிரி இல்லை, அதை தானே அவர் சொன்னார். உடல்நிலையும் சரியில்லை, நீங்கள் சமூக சூழ்நிலையும் சரியில்லை, அரசியல் சூழ்நிலையும் சரியில்லை, அதனால் இப்போ நான் வர மாதிரி இல்லை அப்படின்னாரு. அதை ஒரு கேலியும் கிண்டலும் பேசிக்கின்னு வர வரேன்னு வர வரமாட்டார் அப்படின்னு கிண்டலும் பேசி பேசினாங்க. நிச்சயமாக அவர் அவர் வந்து வந்திருந்தாருன்னா அவரோட அங்கீகாரமையும் அவருடைய வெற்றியே வேறு தான். கண்டிப்பாக அவர் சிஎம் ஆயிருப்பார். அவர் வந்திருந்தாருன்னா அவருக்கான அங்கீகாரம் கிடைச்சிருக்கும், அரசியல் ரீதியாக வெற்றி பெற்றிருப்பார், பெரிய அங்கீகாரத்தை வாங்கியிருப்பார். அடுத்த மாற்று தலைவராக தமிழ்நாட்டில் இன்றைக்கி வந்து, அதாவது அவர் தலைவராக தன்னை காமிச்சிக்கலே தவிர ஒரு மாற்று தலைமையாக தானே அவர் இருக்கார். அவருடைய குரலை தானே கேட்குறாங்க, அவருடைய செய்தி தானே இங்கே முக்கியத்துவமாகுது. அவர் பேசுகிறாருன்னா அது பெரிய செய்தியாகுது, பேசலைனாலும் ஒரு செய்தியாகுது, நடித்தாலும் ஒரு செய்தியாகுது, நடிக்கலைனாலும் ஒரு செய்தியாகுது. இப்படி ஏதாவது செய்திக்குன்னே அவர் இருந்துகிட்டே இருக்கார். ஆனால் அவருக்கு பேரே உண்டு. எல்லா பத்திரிகையிலும் அவருக்கு வந்து சூப்பர் ஸ்டார் மட்டும் இல்லை, ரேப்பர் ஸ்டார்னு என்னவாங்க. அவருடைய அட்டைப்படம் போடப்பட்ட அத்தனை புத்தகங்களுமே அதிகமாக சர்க்குலேஷன் ஆகும்னுவாங்க. அப்படி ஒரு அங்கீகாரம் பெற்றவர் அவர். அதனால் இந்த விமர்சனம் பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது தயவுசெய்து நிறுத்திங்க. இது ஆன்மீக விஷயமா போயிருக்கார். இது தொடர்ந்து இதை வந்து மத ரீதியாகவோ அரசியல் ரீதியாவோ பார்க்குறத விட்டுருங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.